நீங்கள் கேட்கவிருப்பது அமரர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதம், பாகம் மூன்று, பிக்ஷுவின் காதல். ஒலி வடிவில் வழங்குபவர்கள் Deepika Arun மற்றும் Veera. அத்தியாயம் ஒன்று. அழியா மதில். வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியின் படைகள் மகேந்திர பல்லவரின் காலத்தில் காஞ்சிக் கோட்டையை முற்றுகையிட்டது தென்னாட்டின் சரித்திரத்தில் பிரசித்தி பெற்ற சம்பவம். ஏறக்குறைய எட்டு மாத காலம் அந்த முற்றுகை நீடித்திருந்தது. எனினும் காஞ்சிக் கோட்டையின் மதில்கள் கன்னி அழியாமல் கம்பீரமாக தலை தூக்கி நின்றன. வாதாபி படையைச் சேர்ந்த வீரன் ஒருவன் கூட காஞ்சி கோட்டைக்குள்ளே கால் வைக்கவும் முடியவில்லை. வாதாபி வீரர்கள் காஞ்சி கோட்டையை சூழ்ந்து கொண்ட உடனே வைஜெயந்தி பட்டணத்தில் செய்தது போலவே ஒரே மூர்க்கமாய் கோட்டையை தாக்கி கைப்பற்ற எத்தனித்தார்கள். காலாட்படையை சேர்ந்த கணக்கற்ற வீரர்கள் ஏக காலத்தில் கோட்டையின் நாற்புறத்திலும் அகழிகளை நீந்தி கடக்க முயன்றார்கள். கோட்டை மதில்களின் மேல் மறைவான இடங்களிலிருந்து மழை போல் பொழிந்த அம்புகளும் அகழியிலிருந்த முதலைகளும் அவ்வீரர்களையெல்லாம் யமலோகத்துக்கு அனுப்பின. தப்பித் தவறி கரையேறிய வீரர்கள் கோட்டை மதிலோரமாக கண்ணுக்குத் தெரியாமல் அமைந்திருந்த பொறிகளில் அகப்பட்டு திண்டாடினார்கள். ஆங்காங்கு அகழிகளில் இறங்கிய யானைகளுக்கும் அகழியிலிருந்த முதலைகளுக்கும் பயங்கரமான போராட்டம் நடந்ததில் அகழியில் நிறைந்திருந்த தண்ணீரெல்லாம் செந்நீராக மாறியது. முதல் முயற்சியில் தோற்ற பிறகு கோட்டை வாசல்களுக்கு எதிரே அகழியை தூர்த்து கோட்டை கதவுகள் மேல் யானைகளை மோதச் செய்ய முயன்றார்கள். காஞ்சியை சுற்றியிருந்த பெரிய பெரிய விருட்சங்களை எல்லாம் மத்த கஜங்கள் வேரோடு பெயர்த்து கொண்டு வந்து அகழியில் போட்டு தூர்த்தன. ஆனால் இந்த வேலை அவ்வளவு எளிதாக நடக்கவில்லை. கோட்டை வாசலின் மேல் மாடங்களில் மறைவான இடங்களிலிருந்து பல்லவ வீரர்கள் வேகமாய் எறிந்த வேல்கள் யானைகளின் கண்களிலும் மற்றமுள்ள மர்மஸ்தானங்களிலும் தாக்க அவை வீறிட்டுக் கொண்டு திரும்பியோடி சளுக்கர் படைகளுக்கு சேதமுண்டாக்கின. பெரும் பிரயத்தனத்தின் பேரில் கோட்டை வாசல்களுக்கு எதிரே அகழிகள் தூர்க்கப்பட்டன. யானைகள் கோட்டை கதவுகளை முட்டிய போது வெளிக்கதவுகள் தகர்ந்தன. ஆனால் வெளிக்கதவுகளுக்கு உள்ளே எதிர்பாராத அதிசயம் யானைகளுக்கு காத்திருந்தது. புதிதாய் அமைக்கப்பட்டிருந்த உட்கதவுகளில் நூற்றுக்கணக்கான வேல் முனைகள் பொருத்தப்பட்டிருந்தன. இந்த வேல் முனைகளில் வேகமாய் மோதிக்கொண்ட வாதாபி யானைகள் பயங்கரமாக பிளிறிக்கொண்டு திரும்பி தங்களுக்கு பின்னாலிருந்த காலாட்படை வீரர்களையெல்லாம் துவம்சம் செய்து கொண்டு ஓடின. பெரிய பெரிய மரக்கட்டைகளை கொண்டு வந்து அந்த வேல்முனை பொருத்திய கதவுகளையும் தகர்த்தார்கள். அப்படி தகர்த்துவிட்டு பார்த்தால் அக்கதவுகளுக்குப் பின்னால் கோட்டை வாசலை அடியோடு அடைத்துக் கொண்டு கருங்கல்லாலும் சுண்ணாம்பாலும் கட்டப்பட்ட கெட்டிச் சுவர் காணப்பட்டது. இவ்விதமாக ஏறக்குறைய ஒரு மாத காலம் கோட்டையைத் தாக்கி கைப்பற்றுவதற்கு முயன்று தோல்வியடைந்த பிறகு நீடித்து முற்றுகையை நடத்தி கோட்டையில் உள்ளவர்களை பட்டினி போட்டு பணிய செய்வதென்று புலிகேசி தீர்மானித்தான். வாதாபி படைகள் காஞ்சியை சுற்றிலும் நெடுந்தூரம் வரை கூடாரம் அடித்துக் கொண்டு தண்டு இறங்கின.
முற்றுகையை ஆரம்பித்து ஆறு மாத காலம் ஆனபோது கோட்டைக்குள் இருப்பவர்களுக்கு என்ன ஆபத்து நேரிடும் என்று புலிகேசி எதிர்பார்த்தானோ அந்த ஆபத்து வாதாபி படைகளுக்கே நேரலாயிற்று. அதாவது உணவுப் பஞ்சம் நேர்ந்தது. லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரக்கணக்கான போர் யானைகளும் வண்டி இழுக்கும் மாடுகளும் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு எவ்வளவு காலத்துக்கு உணவு பெற முடியும்? வடபெண்ணை கரையிலிருந்து காஞ்சி வரையில் உள்ள வழியில் புலிகேசியின் படைகளுக்கு யாதொரு உணவுப் பொருளும் கிடைக்கவில்லை. ஏனெனில் வடபெண்ணையிலிருந்து மெல்ல மெல்ல பின்வாங்கி வந்த பல்லவ சைன்யம் வாதாபி படைக்கு உணவுப் பொருள் ஒன்றும் கிடைக்காதபடி நன்றாய் துடைத்து விட்டிருந்தது. அவ்வாறே காஞ்சியை சுற்றிலும் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் உள்ள கிராமங்களையெல்லாம் சூன்யமாக விட்டுவிட்டு ஜனங்கள் போய்விட்டபடியால் வாதாபி படைக்கு உணவுப் பொருள் எதுவும் கிடைக்கவில்லை. இரண்டு மூன்று மாத காலத்திற்குள் காஞ்சியை சுற்றியிருந்த காடுகள், தோட்டங்கள் எல்லாவற்றையும் வாதாபியின் யானைகள் அழித்து தின்றுவிட்டன. அப்புறம் அவற்றுக்கு ஆகாரம் தேடுவதற்காக பல காத தூரம் போக வேண்டி இருந்தது. அப்படி போனாலும் அந்த வருஷத்து கடும் கோடையில் பசுமையை கண்ணால் பார்ப்பதே அபூர்வமாயிருந்தது. இதையெல்லாம் காட்டிலும் மிக பயங்கரமான இன்னோர் அபாயம் கோடை முற்றிய போது வாதாபி படைகளுக்கு ஏற்பட்டது. அதாவது குடிதண்ணீருக்கே பஞ்சம் உண்டாகிவிட்டது. அந்த வருஷத்தில் காஞ்சியை சுற்றிலும் ஏழெட்டு காத தூரம் பரவிய பிரதேசங்களில் சில அதிசயங்கள் நடந்து வந்தன. கார்த்திகை மார்கழியில் தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருந்த பெரிய பெரிய ஏரிகளெல்லாம் தை மாசி மாதத்தில் எப்படியோ திடீர் திடீரென்று கரை உடைத்துக் கொண்டு சுற்றுப் பிரதேசங்களை வெள்ளத்தில் மூழ்கடித்தன. இது காரணமாக சித்திரை மாதத்தில் ஏரிகளில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. ஆங்காங்கு இருந்த கிணறுகளும் குளங்களும் ஏரிகள் உடைத்துக் கொண்டு வெள்ளம் வந்தபோது தூர்ந்து போய்விட்டன. எங்கேயாவது கொஞ்சம் தண்ணீர் கண்டால்
Sample complete. Ready to continue?